கருங்கல் அருகே குடும்ப தகராறில் பெண் தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள ஐரேனிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் சிலம்பரசன். இவரது மனைவி மரிய விஜயகுமாரி, வயது 31. இவர் வேங்கோடு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் ஆயாவாக பணியாற்றி வந்தார். இவர்களுக்கு திருமணமாகி 14 ஆண்டுகள் ஆகிறது. மகள் 9ஆம் வகுப்பும் மகன் 7ஆம் வகுப்பும் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக மரிய விஜயகுமாரிக்கும் அவரது கணவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு காரணமாக தகராறு ஏற்பட்டது. இந்நிலையில் பள்ளி விடுமுறை நாளான நேற்று வீட்டில் இருந்த மரிய விஜயகுமாரிக்கும் சிலம்பரசனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் மனவேதனை அடைந்த மரிய விஜயகுமாரி வீட்டில் உள்ள அறையில் சேலையால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதுகுறித்து கருங்கல் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து போலீசார் சம்பவ இடம் சென்று விசாரணை நடத்தினர். பின்னர் மரிய விஜயகுமாரி உடலை கைப்பற்றி ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர்.